குரம்பை அடுத்து குடிபுக்காவே வெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அரிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே.
அபிராமி பட்டரின் இந்த 49வது பாடலை பாராயணம் செய்து அம்பிகையை துதித்தால் மரணிக்கும் போது வரும் துன்பத்தை அனுபவிக்காமல் இசையை கேட்கும் போது வரும் இன்பத்தோடு அந்த அம்பிகையின் பாத கமலங்களை அடைந்து முக்தி நிலை பெறலாம். அருள்வாமி அபிராமி உமையே.